அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களோட வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்ஷா allah அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிறது நபி இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. allah குரான்ல கூறப்பட்ட 25 நபிமார்களில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒருத்தவங்க. இவங்க ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவங்க அப்படின்னு கூறப்படுது. குரான்ல நபி இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி 2 இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. allah கூறுகிறான், வேதத்தில் இத்ரீஸையும் நினைவு கூறுவீராக, நிச்சயமாக அவர் ஒரு உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். மேலும் நாம் அவரை உயர்ந்த பதவியில் உயர்த்தினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மிஹ்ராஜ் பயணம் பற்றிய சஹீஹ் ஹதீஸ்களில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. சஹீஹ் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ்களின்படி மிஹ்ராஜ் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு நபிமார்களை சந்திச்சாங்க. 4வது வானத்துல நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்தித்ததா குறிப்பிடப்பட்டுள்ளது. விரிவான வாழ்க்கை வரலாறு சஹீஹ் ஹதீஸ்களை காணப்படலைனாலும் இஸ்லாமிய அறிஞர்கள் மற்றும் பாரம்பரிய தகவல்களோட அடிப்படையில் சில செய்திகள் இருக்கு. நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் முதல் முதல்ல எழுதுகோலை பயன்படுத்தி எழுத தெரிந்தவர் அப்படின்னு நம்பப்படுது. தைத்த ஆடைகளை முதல் முதல்ல அணிந்தவரும் இவர் தான், அறிமுகப்படுத்தியவரும் இவர் தான்னு சொல்றாங்க. தர்ஸ் அதாவது படித்தல் அப்படிங்கிற அரபு சொல்லிலேருந்து தான் இத்ரீஸ் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. அதாவது இவர் அதிகம் படிப்பவர் அல்லது அறிவாளின்னு சொல்றாங்க. குரான்ல கூறப்பட்ட இதை தவிர வேறு விரிவான செய்திகள் குரான்லையும் சஹீஹ் ஹதீஸ்களையும் இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்குற கேள்விக்கு இன்ஷா allah கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லுங்கள். மிஹ்ராஜ் பயணத்தின் போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனாவது வானத்தில் நபி இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திச்சாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.